தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகையின் கீழ் ரூபாய் ஐயாயிரம் பெண்களுக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்த தேர்தலுக்கு பின் மகளிர் உரிமைத் தொகை அதிகரிக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட பதிவில், தமிழ்நாட்டு மகளிருக்கு இந்த ஸ்டாலின் தந்த உறுதிமொழிதான் உரிமைத் தொகை. யார் தடை ஏற்படுத்தினாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். தேர்தலை காரணம் காட்டி மூன்று மாதங்களுக்கு உரிமைத் தொகையை முடக்க பார்க்கிறார்கள். முந்திக் கொண்டது நமது திராவிட மாடல் அரசு. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமாக ரூபாய் மூவாயிரம் பிளஸ் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக இரண்டாயிரம் என ஒன்று புள்ளி மூன்று ஒன்று கோடி கலைஞர் மகளிர் உரிமை திட்ட பயனாளிகளுக்கு இன்று காலை ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு பெண்கள் ஆதரவோடு அடுத்தும் நாங்கள் தான் வெல்வோம். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகையை இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்குவோம். இது என் சகோதரிகளுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுக்கும் வாக்குறுதி என்று பதிவிட்டிருக்கிறார். அதே வீடியோவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், இன்றைக்கு காலை தமிழக அரசு சார்பில் ரூபாய் ஐயாயிரம் வரவு வைக்கப்பட்டிருக்கும். எதற்காக இந்த பணம்? கொரோனா உச்சத்தில் இருந்தபோது நான்காயிரம் வழங்கினோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என அறிவித்தேன். அதன்படி ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி குடும்பத் தலைவிகள் இந்த திட்டத்தில் பயன்பெறுகிறார்கள். மற்ற மாநிலங்களும் இதனை பின்பற்றுகின்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திட்டத்தை மேம்படுத்த நாம் நினைத்தால் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி அடுத்த மூன்று மாதத்திற்கு மகளிர் உரிமைத் தொகையை நிறுத்த சதி செய்வதாக தகவல் வருகிறது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடர சிலர் முயற்சி செய்கிறார்கள். இந்த திட்டத்தை மூன்று மாதம் நிறுத்தி வைத்தால் பெண்களுக்கு எவ்வளவு சிரமம் என்பதை நான் அறிவேன். எனவேதான் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கு முன்பணமாக மூவாயிரம் ரூபாயும் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக இரண்டாயிரம் ரூபாயும் சேர்த்து ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம். சிறப்பு மகளிர் உரிமை தொகையாக இன்று காலை ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி பெண்களின் வங்கிக் கணக்கிலும் அது வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த தேர்தலில் ஆட்சிக்கு வந்ததும் மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்.